வணக்கம். இன்னைக்கு வந்து எதை பற்றி பேச போகிறேன்னா, நம்மளுடைய அதிமுக கட்சியை பற்றி தான் பேச போகிறேன். இப்போதைக்கு என்ன நிலைமையில இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறேன். அதாவது வந்து இப்போது ரீசெண்டாக அவங்க சைடில் இருந்து கொடுத்த ஒரு அறிக்கை என்னென்னா, நம்ம இடைத்தேர்தல் வருதுல்ல விக்கிரவாண்டியில், இடைத்தேர்தலில் வந்து போட்டியிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதாவது ரொம்ப வந்து ஊழல் நடக்கும், இது வந்து நியாயமாக நடக்காது இந்த எலெக்ஷன் வந்துட்டு, அதனால் வந்துட்டு நாங்கள் வந்து இதில் போட்டியிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது எதுக்காக இப்படி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் பல கருத்துகள் போய்கிட்டு இருக்கு. ஆளுங்கட்சி சார்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க வந்து நாற்பது தொகுதியிலையும் இப்போ தான் தோற்றுருக்காங்க, திரும்பவும் தோக்குறதுக்கு இவங்களுக்கு விருப்பம் இல்லை, அதனால இவங்க வந்து இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆளுங்கட்சி சைடில் சொல்கிறாங்க. ஆனால் அதிமுக சைடில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எல்லாமே ஊழலாக தான் நடக்க போகுது, இது வந்து ஒழுங்காக நடக்க போகிறது கிடையாது, எப்படி இருந்தாலும் வந்துட்டு அதை என்ன சொல்கிறது, ஓட்டு போடுறதுலேருந்து எல்லாத்துலேயுமே இவங்க வந்து ஊழல் பண்ணுவாங்க, அதாவது சரியாக நடக்காத ஒரு தேர்தலில் பங்கு கொள்றதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் நாங்கள் வந்து தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக சைட்லேருந்து அவங்க வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. இதுக்கடையில் இந்த மீம் வந்து பாருங்களேன், அதாவது அமைச்சர் பொன்முடி அவர்கள் வந்து ஒரு கமெண்ட் வந்து கொடுத்துருக்காரு. அதாவது அதிமுக விக்கிரவாண்டியில் நடைபெறக்கூடிய இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறது அப்படிங்கிறத வந்து அடிப்படையாக வைத்து அதற்கு அமைச்சர் பொன்முடி அவருடைய கருத்தை தெரிவிச்சிருக்காரு. அது வந்து இப்போ ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா, அதிமுக தொண்டர்கள் வந்து திமுகவிற்குத்தான் ஆதரவளிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது என்னன்னா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுகவில் உள்ள அடிமட்ட தொண்டர்கள் அனைவரும் திமுகவிற்கு தான் ஆதரவளிப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பொன்முடி எங்க பேசியிருக்காரு அப்படின்னா, விக்கிரவாண்டி தொகுதி திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவாவை ஆதரித்து நடைபெற்ற செயல் வீரர்கள் ஆலோசனை கூட்டத்தில் அமைச்சர் பொன்முடி பேச்சு அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது விக்கிரவாண்டியில திமுக சார்பாக நிற்கக்கூடிய வேட்பாளர் தான் வந்து அன்னியூர் சிவா அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவரை ஆதரித்து நடக்கக்கூடிய இந்த செயல் வீரர்கள் கூட்டம்லாம் போடுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி வந்துட்டு அதாவது எலெக்ஷனுக்கு வந்து என்ன பண்ணணும், எப்படி வந்து நம்ம வந்து பிரச்சாரம்லாம் பண்ணணும், அந்த டிஸ்கஷன் இருக்கு இல்லையா, அந்த கூட்டத்தில் வந்துட்டு இவர் அமைச்சர் பொன்முடி வந்து இதை சொல்லியிருக்காரு. ஏன் சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதிமுக வந்து இந்த எலெக்ஷன்ல நிற்கலை, அதனால அதிமுக தொண்டர்கள் அத்தனை பேரும் வந்து டிஎம்கேவை தான் ஆத ஆதரிக்க போறாங்க இந்த எலெக்ஷன்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இது என்னவோ வந்து உண்மையா நடக்கும் அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா வந்துட்டு விக்கிரவாண்டியில வந்து வலுவான எதிர்கட்சிகள் எதுவுமே இல்லாதப்போ டிஎம்கே நின்னா டிஎம்கே தான் ஜெயிக்க போகுது. ஏற்கனவே வந்து இப்போ நடந்த எலெக்ஷன்ல வந்து நாற்பதுக்கு நாற்பது வின் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரொம்ப பெரிய பெருமையில் இருக்காங்க. ஸோ இப்போ விக்கிரவாண்டிலேயும் அவங்க தான் வின் பண்ண போகிறாங்க. வேற இன்னும் எதிர்கட்சி ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறப்போ அவங்க தான் ஜெயிப்பாங்க. அதுக்கு வந்து வேற மாற்று கருத்தே கிடையாது. இருந்தாலும் அவங்க வந்து வேலை செய்யணும்ல, நாங்களும் உழைக்கணும் இல்லையா? சும்மா போயிட்டு நாங்கள் ஜெயிச்சுட்டு வந்தால் இதுவா? அதனால நாங்களாம் கூட்டம் போடுவோம், பேசுவோம், எல்லாம் பண்ணுவோம். ஸோ அதில் தான் வந்துட்டு இந்த மாதிரி இது பண்ணியிருக்காங்க. அதாவது அதிமுகவை விமர்சனம் பண்ணுற மாதிரி இவங்க வந்து புறமுதுகு காட்டி ஓடுறாங்க, வைக்கிறாங்க, அந்த மாதிரி பேச்சுக்கள் எல்லாம் வந்து டிஎம்கே சைட்லேருந்து சொல்கிறாங்க. அதாவது இடைத்தேர்தல் புறக்கணிப்பு அப்படிங்கிறது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறாங்களான்னா கிடையாது. டிஎம்கே சைட்லேருந்தும் நிறைய பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி கருண் கருணாநிதி அவர்கள் வந்து தலைமையில் இருக்கும் பொழுது அவரே கூட வந்து இடைத்தேர்தல்களை புறக்கணிப்பு பண்ணியிருக்கார். அதனால வந்துட்டு இது வந்து புறமுதுகிட்டு ஓடுகிற ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. எப்போவுமே வந்து ஆட்சியில் யார் இருக்காங்களோ அவங்க எதிர்கட்சியை வந்து விமர்சனம் பண்ணுறதும், எதிர்கட்சியை வந்து ஆளுங்கட்சியை விமர்சனம் பண்ணுறதும் சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதுதான் வந்து இந்த விஷயத்துலையும் நடந்திருக்கு. அதுக்கு அடுத்ததாக வந்து என்ன அப்படின்னா, அதிமுக தலைமைக்கு திரும்பவும் போட்டி அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருக்கு. எப்படி அப்படின்னா, நம்மளுடைய சின்னம்மா சசிகலா அவர்கள் வந்து திரும்பவும் வெளியில வந்து மீடியா கிட்டலாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால வந்து கூடிய சீக்கிரம் அதிமுக தலைமையில் ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது அதிமுக வந்து இப்போ ஜாதி சார்ந்த ஒரு கட்சியாக மாறிட்டு வருது அப்படிங்கிறத அவங்க வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அது எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, அதிமுகவில் ஜாதி கிடையாது, ஜெயலலிதா ஜாதி பார்த்திருந்தால் என்னுடன் பழகி இருக்கவே மாட்டார், ஜாதி அரசியல் செய்திருந்தால் பெங்களூரு செல்லும் போது இபிஎஸ்ஐ ஏன் ஏன் மு ஏன் முதல்வராக்கினேன், ஆனால் தற்போது அதிமுகவில் முதல் முறையாக ஒரு சிலர் ஜாதிய ரீதியில் அரசியல் செய்கின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் தோழி வி கே சசிகலா விமர்சனம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதிமுகவில் வந்து ஜாதி கிடையாதுங்க, ஜாதி வச்சு நாங்கள் அரசியல் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடி பார்க்கும்பொழுது நம்ம வந்து பார்த்தோன்னா, இதுக்கு முன்னாடி இருந்த தலைமையில் அதிமுகவில் ஜாதி இருக்கா இல்லையா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. இன்னும் சொல்ல போனால் அதிமுகவில் தொண்டர்கள் இருக்காங்களா அமைச்சர்கள் இருக்காங்களானே நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா வந்து ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் வந்து அந்த அம்மா மட்டும்தான் இருப்பாங்க. அவங்கள தவிர வேற எந்த ஃபேஸுமே வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படிதான் அவங்களுடைய ஆட்சி இருந்தது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த கட்சியில் ஜாதி இருந்ததா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியல. அது வந்து இவங்க சொல்கிறாங்க, சரி சொல்கிறாங்க, நம்ம நம்புவோம், சரியா? அதுக்கப்புறம் வந்து என்னன்னா, இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த தானும் கெட்டு கட்சியையும் கெடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மையான ஒரு விஷயம். நாட்டின் மூன்றாவது பெரிய இயக்கம் தற்போது ஒரு சிலரின் சுயநலத்தால் வீழ்ச்சியை சந்தித்து வருகிறது. தானும் கெட்டும் கட்சியையும் கெடுக்கக்கூடாது என்பதுதான் எனது கோரிக்கை. யாரையும் கட்சியிலிருந்து நீக்கக்கூடாது என்பதிலும் அனைவரையும் அரவணைத்து செல்ல வேண்டும் என்பதிலும் எம்ஜிஆர் கவனமாக இருப்பார். மாஜி முதல்வர் ஜெயலலிதாவின் தோழி வி கே சசிகலா பேட்டி அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, யாரையுமே கட்சியிலிருந்து நீக்கக்கூடாது அப்படிங்கிறதுல எம்ஜிஆர் அவர்கள் வந்து உறுதியாக இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ ஜெயலலிதா அவர்கள் அந்த மாதிரி இல்லையா அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. ஏன்னா வந்துட்டு ஜெயலலிதா அவர்கள் வந்து இவங்களையே கட்சியிலேருந்து நீக்கியிருக்காங்க இல்லையா? எனக்கு தெரிஞ்சு வந்து சசிகலாவே வந்துட்டு ஜெயலலிதா அவர்கள் கட்சியிலேருந்து நீக்கியிருக்காங்க. அதனால வந்து ஜெயலலிதா அவர்களுடைய பெயரை இந்த விஷயத்துக்காக நம்ம சொல்ல முடியாது அப்படிங்கிறதுக்காக எம்ஜிஆர் அவர்களுடைய பெயரை வந்து சொல்றாங்க. எம்ஜிஆரும் வந்து கட்சியிலேருந்து யாரையாவது நீக்குனாங்களா இல்லையா அப்படிங்கிறது வந்து இன்னும் கொஞ்சம் இறங்கி அலசி ஆராய்ஞ்சாதான் நம்மளுக்கு தெரியும். ஆனாலும் சரி நம்புவோமே, அவங்க சொல்றாங்க, அவ்வளோ பெரியவங்க சொல்றாங்க, நம்பி நம்பித்தான் பார்ப்போமே அப்படின்னு நம்பிடுவோம் சரியா? ஆனால் வந்து அவங்க சொல்ற விஷயம் வந்து உண்மைதான். அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தலைமையில இருக்கும் பொழுது அவர் எடுக்கக்கூடிய டெசிஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவருடைய ஜாதி சார்ந்த ஒரு அரசியலை தான் நம்மளுக்கு வந்து காமிச்சிருக்கு. அதையும் இல்லாம தலைமை இடத்துக்கு மிகப்பெரிய போட்டி ஒன்று நடந்துச்சு. அதிமுகவுக்கு தலைமைக்கு போட்டி வருதுன்னு புது விஷயம் கிடையாது. ஏற்கனவே வந்து எம்ஜிஆர் அவர்கள் இறந்தப்போ அப்போ வந்து ஜானகியா ஜெயலலிதாவான்னு ஒரு போட்டி வந்தது. ஜா அணி ஜே அணி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அணியா பிரிஞ்சிருந்தாங்க. அப்புறம் ஒரு எலெக்ஷனை சந்திக்கும் போது அதுல தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் இல்லை இப்படி சண்டை போட்டா கட்சி வந்து நிற்காது அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா தான் எல்லாருமே ஒரு மனதா ஜெயலலிதாவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகியே வந்துட்டு அவங்க விட்டு கொடுத்துட்டு இவங்களே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி அவங்க தரப்புல இருந்தே சமரசம் பேச்சு பே பேச்சுவார்த்தைலாம் நடத்தி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம நடந்தது நம்மளுக்கு தெரியும். ஜெயலலிதா அவர்கள் தலைமைக்கு வந்தாங்க. ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒரு கட்சியை நடத்தக்கூடிய ஒரு திறமையான ஒரு தலைவர் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதாவது என்ன சொல்றது, ஒரு சிங்கம் மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்தாங்க அதிமுகல ஜெயலலிதா அவர்கள். நம்ம எல்லாம் பார்த்துருப்போம், எல்லாரும் எப்படி வந்து காலில் விழுந்து கும்பிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம். ஒருத்தர் முகம் கூட நம்மளுக்கு தெரியாது, எல்லாரும் இப்படி குனிஞ்சு தானே இருப்பாங்க. எல்லாரும் குனிஞ்சு இருக்கும் பொழுது யார் முகத்தை நம்ம பார்க்க முடியும்? ஜெயலலிதா அவர்களை தவிர வேற யார் முகமும் அவர் இருந்த வரைக்கும் நம்மளுக்கு தெரியாது. அவர் போனதுக்கு அப்புறம் தான் இந்த கட்சியில இவங்க இருக்காங்க, அவங்க இருக்காங்க, இவங்க வந்து தலைமையிடத்துக்கு வரப்போறாங்க, அவங்க தலைமையிடத்துக்கு வரப்போறாங்கன்ற விஷயமே நமக்கு தெரியும். இன்னும் என்ன அப்படின்னா, ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கிறப்போ அவருக்கு மாற்றாக ஒரு சிஎம் வரணும் அப்படிங்கிறப்போ அவரே வந்து நியமித்த ஒரு மாற்று சிஎம் தான் வந்து ஓபிஎஸ் அவர்கள் இல்லையா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தா ஓபிஎஸ் வந்து அந்த இடத்துக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலையில் ஓபிஎஸ்க்கும் சசிகலாக்கும் வந்து ஒரு சின்ன பிரச்சனை போய்கிட்டு இருந்தது. அந்த சமயத்துல தான் வந்துட்டு சசிகலா அவர்கள் எடப்பாடி அவர்களை வந்து சிஎம்மாக நியமிச்சாங்க. இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்ச கதை தான். எப்போ எப்படி வந்தது, எப்படி வந்தது, ஊழல் கட்சியில் அரசியல் வந்து அங்கே போனாங்க, ஜெயிலுக்கு போனாங்க, வந்தாங்க, இந்த கதையெல்லாம் நம்மளுக்கு தெரியும். ஆனால் எடப்பாடி அவர்கள் தலைமைக்கு வந்தோடனே என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தா, அவர் தான் தலைவராக இருக்கணும் அப்படிங்கிற நினைப்பு அவருக்கு வந்துருச்சு. அவர்கிட்ட நிறைய பணமும் சேர்ந்துருச்சு. அவருடைய ஆட்கள் நிறைய பேர் கட்சியிலையும் வந்து சேர்ந்துட்டாங்க. இதுக்கு மேலே வந்து எதுக்காக இந்த ஓபிஎஸ் நம்ம வந்து கட்சியில் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டு கேரம் போர்டு காயின் அடிச்சு தள்ளுற மாதிரி வந்து ஓபிஎஸ் அவர்களை வந்து அடித்து கட்சியிலேருந்து வெளியில தள்ளிட்டாங்க. இதில் பாவப்பட்ட ஜென்மம் யாருன்னா அந்த ஓபிஎஸ் தான். ஏன்னா ஆரம்பத்திலே வந்து தினகரன் வந்து ஏடிஎம்கேல வந்து ஹெட்டாக இருக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணாரு, அவரால் முடியல, அவர் தனி கட்சி ஆரம்பிச்சுட்டு போயிட்டாரு. சசிகலா வந்து ஏடிஎம்கேல வந்து ஹெட்டாக இருக்கணும்னு வந்தாங்க, அவங்க ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு போட்டு அவங்கள உள்ள தள்ளிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து வந்தவங்க தான் இந்த இபிஎஸ் ஓபிஎஸ் அப்படிங்கிறவங்க. இவங்க ரெண்டு பேரும் மோதிக்கிட்டாங்க. மோதிக்கிட்டாலும் ஓபிஎஸ் கிட்ட அவ்வளோ பணம் இல்லை, அவங்களுக்கு வந்து ஆள் பலமும் கம்மியாக இருந்த காரணத்தினால வந்து இபிஎஸ் வந்து அந்த கட்சியை வந்து கைப்பற்றி விட்டார். சரி, கைப்பற்றுனீங்களே அதை ஒழுங்காக மெயின்டைன் பண்ணீங்களா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ஏன்னா வந்துட்டு நம்மளுக்கு தெரியும், ஜெயலலிதா அவர்கள் வந்து எவ்வளோ பெரிய ஆளுமை அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அவர் ஊழல் செஞ்சார், மித்தபடி நிறைய வந்து விஷயங்களெல்லாம் பண்ணியிருக்காரு, தப்பெல்லாம் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் வந்துட்டு நம்ம கொஞ்சம் ஓரமாக வச்சுருவோம். அதையெல்லாம் விட்டுட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஜெயலலிதா அவர்களுக்கு இருந்த ஒரு நாலேஜ் வந்து இப்போ அதிமுகவில் இருக்கிற யாருக்குமே கிடையாது. குறிப்பாக சொல்லணுமா, தலைமைக்கு போட்டி போடுற யாருக்குமே ஜெயலலிதா அவர்களுக்கு இருந்த ஒரு நாலேஜ் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. குறிப்பாக வந்து தலைமைக்காக போட்டி போட்டவர்கள் நாலு பேர் தான் அதிமுகக்கள். முதல்ல வந்து நம்மளுடைய ஓபிஎஸ், இபிஎஸ், அதுக்கப்புறம் வந்து சசிகலா அவர்கள், அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளுடைய தினகரன் அவர்கள். இந்த நாலு பேர் தான் வந்து மெயினாக வந்து அதிமுகவுக்கு தலைமைக்கு வரணும் ஆஃப்டர் ஜெயலலிதா. ஜெயலலிதாவுடைய காலத்திற்கு அப்புறமாக இவங்க தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரொம்ப வந்து முயற்சி பண்ணாங்க. ஆனால் அப்படி இப்படி அப்படி இப்படின்னு போய் கடைசியில் இப்போ இபிஎஸ் கையில் இருக்குது. ஆனாலும் சசிகலா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த இபிஎஸ் அப்படிங்கிறவங்கள வந்து இப்போ தூக்கிட்டு வேற யாரையாவது அந்த இடத்துல உட்கார வைக்கணும்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா திடீர்னு வந்து நான் வந்து மீடியா முன்னாடி வந்து பேட்டி கொடுப்பேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கு பின்னாடி பெரிய திட்டங்கள் இருக்கும். ஒரு திட்டம் போட்டுட்டு தான் இவங்க வெளியிலேயே வருவாங்க. அப்படி இருக்கும் பொழுது இப்போ வந்து வெளியில வந்திருக்காங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி பெரிய திட்டங்கள் இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். அது மட்டும் கிடையாது, இந்த தேர்தலுக்கு முன்னாடியே வந்து அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தார் இல்லையா, தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதிமுகவுடைய தலைமை மாறும் அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா, அதுக்கு இதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குமா அப்படின்னு தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஸோ இந்த கருத்தை தான் வந்து பதிவு பண்ணணும்னு நினச்சேன், பதிவு பண்ணிட்டேன். இது சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போயிருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி நம்மளுடைய இந்த வெட்டி பேச்சு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திக்கிறது வரை பாய்.